சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு இது போன்ற வட மாவட்டங்களில் தொடர் மழையானது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு காரணம் என்ன அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு வரும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தேதி செப்டம்பர் 26 வியாழக்கிழமை, அதாவது 5:30 மணி நிலவரப்படி இந்திய வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மேற்கு வங்கக்கடலில் நீடித்த அந்த காற்று சுழற்சி தெற்கு சத்தீஸ்கர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் சூறாவளி சுழற்சியாக இப்போது விதர்பா மற்றும் சுற்றுவட்டாரங்களில் மற்றும் சராசரியாக கடலில் இருந்து 5.8 கிலோமீட்டர் உயரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தெற்கு நோக்கி சாய்ந்துள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதனால நமக்கு தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு எப்படி இருந்துக்கிட்டு இருக்குன்னு நீங்களே பார்க்குறீங்க. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பாண்டிச்சேரி ஒட்டுமொத்த பகுதியிலையும் மேகக்குவிதல் என்பது மிகப்பெரிய லெவலில் இருக்குது. இதை நம்ம 2-3 நாளாகவே நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருந்தோம், மழை வரப்போகுதுங்க. அதாவது மஞ்சள் அலர்ட் கொடுத்துருந்தாங்க நம்மளுடைய இந்திய வானிலை ஆய்வு மையம். 26ஆம் தேதி இன்றைக்கி மஞ்சள் அலர்ட் நம்மளுடைய தமிழகத்துக்கு கொடுத்துருக்காங்க. மஞ்சள் அலர்ட்னா என்ன? 6 சென்டிமீட்டர்லேருந்து 10 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யலாம். அதே போல் 27ஆம் தேதி நாளைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் அலர்ட் கொடுத்துருக்காங்க. மஞ்சள் அலர்ட் கொடுத்துருக்காங்கன்னா அப்போ நாளைக்கும் மழை இருக்கலாம். வட மாவட்டங்களில் கட்டாயமாக இருக்கும். இது அவங்க எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. நம்ம தான் இந்த செய்திகள்லாம் நம்ம அடிக்கடி பார்க்குறது கிடையாது. அதுக்கு தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கன்னு சொல்கிறது. 28ஆம் தேதியும் மஞ்சள் அலர்ட் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தமிழகத்துக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த வடகோடி மாவட்டங்களில் மேக குவிதல் வந்து ரொம்ப அதிகமாகிட்டு இருக்குது. இதற்கு காரணம் என்னவென்றால் இந்த சுழற்சியின் காரணமாக, அந்த காற்றுடைய மாறுபாடு காரணமாக மேக குவிதல் என்பது வந்து பார்த்திங்கன்னா வடகோடி மாவட்டங்களில் ஏற்பட்டிருக்கு. 28ஆம் தேதியும் மஞ்சள் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல் 29ஆம் தேதியும் மஞ்சள் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. வரக்கூடிய இன்றைக்கி 26ஆம் தேதினா 27ஆம் தேதி, 28ஆம் தேதி, 29ஆம் தேதி வரை வந்து பார்த்திங்கன்னா தமிழகம் மஞ்சள் அலர்ட்டில் உள்ளது என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்யுது, எப்படி மழை பெய்யுது அப்படின்னு நீங்கள் குழம்பிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. இந்திய வானிலை ஆய்வு மையமே தெளிவுபடுத்திட்டாங்க. நன்றி, வணக்கம்.